நான் பேசியதில் என்ன தவறு ராகுல்? இந்தியாவில் மத சுதந்திரம் இல்லை என சீக்கியர்களை உதாரணம் காட்டி அமெரிக்காவில் ராகுல் காந்தி பேசியதற்கு பாஜக கடுமையாக விமர்சித்தது. இந்த நிலையில் தான் பேசுதில் என்ன தவறு என ராகுல் காந்தி கேள்வி எழுப்பி உள்ளார். ஒவ்வொரு சீக்கியரும் ஒவ்வொரு இந்தியரும் அச்சமின்றி தங்கள் மதத்தை சுதந்திரமாக பின்பற்றும் நாடாக இந்தியா இருக்க வேண்டாமா எனவும் பாஜகவிற்கு உண்மையை சந்திக்க துணிவில்லை எனவும் விமர்சித்தார். திருப்பூரில் முகமூடி கொள்ளையர்கள் கைது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், உடுமலை மற்றும் காங்கேயம் பகுதிகளில் கடந்த இருபத்தேழு முதல் செப்டம்பர் ஒன்று வரை மர்டர் நபர்கள் முகமூடி அணிந்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் மாவட்ட எஸ்பி உத்தரவுபடி வட மாநிலத்தைச் சேர்ந்த முருகன், சேலத்தை சேர்ந்த ராஜா மற்றும் தங்கராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். உதயநிதிக்கு திமுகவில் எதிர்ப்பு. உதயநிதி எந்த நேரத்திலும் துணை முதல்வர் ஆகலாம் என்று செய்திகள் பரவிய நிலையில் உள்ளது. அவருக்கு எதிர்ப்பும் கிளம்பியதாக தகவல் வெளியாகி உள்ளது. அமைச்சரவையில் மூத்த தலைவர்களுக்கு பதிலாக இளம் ரத்தம் பச்சைப்பட வேண்டும் என்பது உதயநிதியின் திட்டமாக இருக்கிறது. இதனால் சில சீனியர் அமைச்சர்கள் கடும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் அவர்களை சமாதானம் செய்யும் முயற்சியில் தலைமை ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பத்து, இருபது, ஐம்பது ரூபாய் நோட்டுகள் தட்டுப்பாடு காங்கிரஸ் எம்பி. பத்து, இருபது, ஐம்பது நாட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக காங்கிரஸ் எம்பி மாணிக்க தாகூர் குற்றம் சாட்டியுள்ளார். டிஜிட்டல் பரிவர்த்தனையை அதிகரிக்க இந்த நோட்டுகளை அச்சடிப்பதை ஆர்பிஐ குறைத்துள்ளது. இதனால் அன்றாட தேவைகளுக்கு குறைந்த மதிப்புடைய நோட்டுகள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் ஏழைகளுக்கு நெருக்கடி சூழல் உருவாகியுள்ளதாக விமர்சித்தார். இந்த ரூபாய் நோட்டுகள் உங்களுக்கு கிடைக்கிறதா?